சமூக நோக்கு விருது பெறுபவர் திருமிகு ஆ போ சிவக்குமார் ஐயா அவர்கள். அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவிக்க பள்ளியினுடைய இணைச் செயலர் அவர்கள். சமூக நோக்கு விருதினை ஏற்று பெருமைப்படுத்திய திருமிகு ஆ போ சிவக்குமார் ஐயா அவர்களை ஏற்புரைக்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த விருதிற்காக நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி சேவை செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த புகழ்பெற்ற எஸ்ஆர்வி பள்ளியினுடைய பள்ளியிலே கொடுக்கின்ற இந்த விருதும் இந்த அங்கீகாரம் செய்ததும் மிக மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இந்த கல்வி எப்படி இருக்க வேண்டும், அது வகுப்பறை அந்த பாடநூல்கள் மட்டும்தானா, அதை தாண்டி இருக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக திகழ்கின்ற இந்த எஸ்ஆர்வி பள்ளி இங்கின்று வெளியிலே செல்லுகின்ற மாணவர்கள் மாணவிகள் இந்த சமுதாயத்திற்கு பெரிய ஒரு அசெட்டாக, ஒரு சொத்தாக, சுமையாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்று நான் உறுதிப்பட சொல்ல முடியும். அப்படி நீங்கள் சொல்வதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்று நீங்கள் கேட்டீங்க. ஆனால் நான் மாபெரும் பொக்கிஷமாக கருதப்படும் என்னுடைய இரண்டு மகள்கள், அந்த இரண்டு மகள்களையும் இந்த எஸ்ஆர்வி பள்ளியினுடைய ப்ராடக்ட். அவங்க இந்த ரெண்டு பேரும் இங்கே தான் படித்தாங்க. அவர்கள் அந்த பார்க்கின்ற அந்த வாழ்க்கையை பார்க்கின்ற பார்வை வேறு, அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் அணுகின்ற துணிவு வேறு. இது எல்லாற்றுக்கும் இது போல ஒன்று ஒரு நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நிறைய அவர்கள் எடுக்கின்ற இனிஷியேட்டிவ்ஸ் வந்து உறுதுணையாக இருக்கும். அதுதான் அவர்கள் வாழ்க்கை அந்த பயணத்தில் மிகவும் அது உறுதுணையாக இருக்கும். எனவே இந்த புகழ்பெற்ற இந்த ஒரு பள்ளியினுடைய விருது எங்களெல்லாம் ஒரு மனநிறைவை கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த எங்கள் மாவட்ட அந்த மைய நூலகம் மற்ற மைய நூலகங்களிலே வாசிப்பதற்காக அவர்கள் வந்தாலும் கூட அவர் வாழ்க்கை முழுவதுமாக அவருக்கு ஒரு கற்கின்ற இடமாக, அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான ஒரு சிறந்த இடமாக அந்த நூலகத்தை நாம் ஏற்படுத்துவது, அந்த சூழலை ஏற்படுத்துவது என்று எங்கள் நோக்கமாக செய்து, குழந்தைகள் அவர்களுக்கு கதை சொல்லி, கதை எழுதுதல், ஓவிய பயிற்சி, செஸ் பயிற்சி, இதெல்லாம் பல வருடங்களாக தொடர்ந்து நாங்கள் நூலகத்திலே நாம் அளித்து கொண்டிருக்கின்றோம். பள்ளி மாணவர்களுக்கு வெவ்வேறு ஸ்காலர்ஷிப்புக்கான கோச்சிங் கிளாஸஸ் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். என்எம்எஸ் என்ற அந்த ஸ்காலர்ஷிப், மற்ற ஸ்காலர்ஷிப்புகள், போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற டிஎன்பிஎஸ்சி மற்ற போட்டித் தேர்வுகள் போன்றவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து பயிற்சி அளித்துக் கொண்டு நூற்றுக்கணக்கான பேர் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். அதுபோல் விஷுவலி இம்பேர்ட், பார்வை குன்றியவர்கள் எங்களுடைய நூலகத்தில் அளிக்கின்ற அந்த சேவையை அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பங்காற்றி அம் அறுபது மாணவ மாணவிகள் வெவ்வேறு பணியில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவங்க ஒரு ஜாபில் போய் அவங்க பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. அதே போல் மகளிர் முற்றம் என்று சொல்லி அவங்களை படித்த நூல்கள், அவங்க படித்த புத்தகத்தை திறனாய்வு செய்வது, ஒரு கலந்துரையாடல். மூத்தோர் முற்றம் என்று சொல்லி மூத்தோர்களுக்காக நிகழ்ச்சிகள், மருத்துவ முகாம்கள், உடல் யோகாசனம் கூட நாங்கள் வந்து நூலகத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இது போல் பல அந்த சேவைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற அங்கீகரித்து இன்னும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்கு பல மாதங்கள் தான் இருக்கின்றன பணி நிறைவு அடைவதற்கு. இருந்தாலும் கூட அதற்கு பிறகும் நான் இந்த சமுதாய பணியை செய்ய வேண்டும் என்ற உந்துதல் இந்த விருது எனக்கு அளிக்கின்றது. இதற்கு இந்த விருது பெறுவதற்கு ஒத்துழைத்த வாசகர் வட்டம், பல அமைப்புகள், என்னுடைய அதிகாரிகள், என்னுடைய பணியாளர்கள் அனைவருக்கும் நான் இந்த தருணத்தில் என் குடும்பத்திற்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். குறிப்பாக எப்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பித்தேன் என்றால் எனக்கு அப்பொழுதெல்லாம் தொலைபேசியிலே அணுகி ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய செயல் அலுவலர் திரு துளசிதாசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும், இன்னும் முக்கியமாக நான் பெருமையாக கருதப்படுவது இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆளுமைகள் கூட சேர்ந்து நானும் ஒரு விருது வாங்கினேன் என்பதைத்தான் இந்த தருணத்திலே நான் நினைத்து பெருமைப்படுகின்றேன். எனவே அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய திருமிகு ஆ பொ சிவக்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றியை உரித்தாய்க் கொண்டு.